ஓம் நமோ பகவதே
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
Pranam Mataji. Hare Krishna.
வாசுதேவாய.
Pranam.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிரயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஜானதிமிரஞ்சஸ்ய ஜானாஞ்சனசலாக்கயே சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாகரஜாத்தம் சகன ரகுநாதான்விதம் தாம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணபாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதம் ச. ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्येव च பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமினிதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீமத் பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராத் பீயூஷா சர்வவேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதொந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராயதே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத்சங்கின் மத்குரு மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துதே. அசாது சாது ததாயின் அதினோச்சதாகரா ஆனா முஞ்ச கதாச்சின் மாம் பிரேம்னா ஹிருத்கண்டயோஸ்புரா. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படி படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள்.
உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் அனைவரும் எப்பொழுதும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய மரியா என்னை விடுவிப்பவருமே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் விளங்குபவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து. சென்ற வார பாடத்தை படிச்சு முடிச்சுட்டு இந்த வாரம் வந்து ஒரு அத்தியாயம் படிச்சு முடிக்கலாம். போன வாரம் ரெண்டு அத்தியாயம் படிச்சோம், எழுபத்தாறு எழுபத்தேழு. அந்த ரெண்டு அத்தியாயத்தினுடைய கேள்வி பதில்களை பார்த்துட்டு இந்த வாரம் எழுபத்தெட்டு படிச்சு முடிக்கலாம். சால்வ விருஷ்ணி யுத்தம், இந்த அத்தியாயத்தினுடைய கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, சால்வன் எந்த நாட்டை சார்ந்தவன்?
சௌபதேசத்தரசன் மாதாஜி.
சோபதேசத்தரசன் தேசத்தரசன் மகாராஜ்.
சௌப ஆஹ் சௌபதேசன்.
ஹரே கிருஷ்ணா.
சால்வனின் நண்பன் யார்?
ஹரே கிருஷ்ணா.
சாந்தமணி மாதாஜி. ஆஹ் சிசுபாலன், நன்றி.
சிசுபாலன் மாதாஜி. சிஸ் ஹரே கிருஷ்ணா.
ஆஹ் சால்வன் என்ன சபதம் செய்தான்? அதை நிறைவேற்ற என்ன செய்தான்? சால்வன் ஏதோ சபதம் செஞ்சான்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சால்வன் எல்லா அரசர்கள் முன்னிலும் பூமியில் யாதவர்களே இல்லாதபடி நான் செய்துவிடப் போகிறேன் என்ன வீரத்தை பொறுத்திருந்து பாருங்கள் என சபதம் செய்தான். ஹரே கிருஷ்ணா.
ஆஹ் பூமியில யாதவர்களே இல்லாத மாதிரி நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்தான். அதற்காக சிவனை வழிபட ஆரம்பிச்சான், பசுபதிநாதனை வழிபட ஆரம்பிச்சான். நான்காவது கேள்வி, சால்வன் பகவானின் எதிரி என்று தெரிந்தும் சிவபெருமான் அவருக்கு அவனுக்கு ஏன் வரம் வரம் அளித்தார்? எதிரினே தெரிஞ்சு, பகவானுக்கு எதிரின்னு தெரிஞ்சே அவனுக்கு ஏன் வரம் அளித்தார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நாங்க சொல்லுவோம்.
சொல்லுங்க.
சால்வன் விரைவில் திருப்தி அடைபவர், அதாவது ஆசுதோஷ என்று பிரசித்தி பெற்ற சிவபெருமானை பூஜித்தார். எனினும் முழுமையாக ஓராண்டு காலத்திற்கு அவர் சால்வன் முன் காட்சியளிக்கவில்லை.
அதான் எதுக்கு அது பதில் சொல்லுங்க. ஏன் அவருக்கு உம் தெரிஞ்சு,
பதில் வந்து சரணம் ஆகாதகம் ஆகதம் எனும் சொல்லுக்கேற்ப பூஜிப்பவனுக்கு ஒரு வரம் அளிக்க வேண்டும் என்ற பொதுவான விதியை மீறாதிருக்கும் பொருட்டு சிவபெருமான் சால்வனுக்கு ஒரு வரம் அளித்தார்.
அதாவது அவன் கெட்டவன் தெரிஞ்சும் வரம் அளிக்கிறார். எதுக்குன்னா ரெண்டு விஷயம். அதுக்குதான் தாமதிக்கிறார். ஒரு வருஷம் தாமதிமா கொடுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா யாரெல்லாம் சரணம் சரணாகதி எடுத்தாங்கன்னா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வரம் கொடுத்தாகணும். அந்த விதிப்படி அவர் கொடுத்துதான் ஆகணும். அதனால கொடுத்தாரு. இல்லைன்னா அவருக்கு வந்து வரம் கொடுக்கறதுக்கு விருப்பமே கிடையாது. சால்வன் வேண்டிய வரம் யாது?
யாரும் படிக்கலையா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
ஆ.
சால்வன் தேவர்களாலும் அசுரர்களாலும் மனிதர்களாலும் கந்தர்வர்களாலும் அரக்கர்களாலும் ராட்சச ராட்சசர்களாலும் அழிக்கப்பட முடியாததும் தான் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் செல்லக்கூடியதும் விஷ்ணுகளுக்கு பயமூட்டுவதுமான ஒரு வாகனத்தை வரமாக தேர்ந்தெடுத்தான்.
சரி, அது வந்து ஒரு ஊரு சுத்தி சுத்தி போகக்கூடிய ஒரு ஊரே ஊரையே வந்து வாகனமா வேணும், அதுவே வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். நன்றி. ஆறாவது கேள்வி, சௌபம் பற்றி கூறுக. இதை பத்தி நான் ஒரு அந்த சௌபம்ன்ற அந்த நகரம் அது இப்பதான் படிச்சோம், அது எப்படிப்பட்டது அப்படின்னு பாயிண்ட்ஸ்ல சொல்லுங்க. மற்ற பக்தர்கள் பதில் சொன்னவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வேற யாருன்னா சொல்றாங்களான்னு பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கே தான் வாய்ப்பு. சாரதா மாதாஜி சொல்லுங்க. சௌபம் சௌபம்னா என்னது?
அது சு- அவரது உத்தரவு எதிரிகளின் வெல்பவனான சு- மயதானவன் சோபம் என்ற இரும்பாலான ஒரு பறக்கும் நகரத்தை நிர்மாணித்து அதே சால்வனிடம் கொடுத்தான்.
ம். இந்த சௌபம் அதை பத்தி சொல்லுங்கன்னா, அதை வந்து இப்போ சௌபம்னா என்னன்னு யாருன்னா வந்து உங்களை கேட்டாங்கன்னா நீங்க சொல்லணும். சௌபம்ன்றது ஒரு பறக்கும் நகரம்.
பறக்கும் நகரம். சரி.
சௌபம் என்பது பறக்கும் நகரம். அது இரும்புனால் ஆனது.
ம்.
அத மயாதானவன் செஞ்சான்.
ம்.
அது யாராலையும் தாக்கப்பட முடியாது.
சரி.
இருளாக இருந்தது.
ம்.
எந்த
மாதாஜி அடுத்து மாதாஜி அடுத்தது இருக்கு மாதாஜி. தாக்கக்கூடிய தாக்கப்பட முடியாத அந்த வாகனம் இருளடர்ந்ததாகவும் எந்த இடத்திற்கும் செல்லக்கூடியதாகவும் இருந்தது. அதை அடைந்ததும் விஷ்ணிகள் தன்னிடம் கொண்டுள்ள பகையை நினைவு கூர்ந்து சால்வன் துவாரகைக்கு சென்றார்.
ஆமா, அதுதான் நான் கேட்டேன். சௌபம் பற்றி கூறுகன்னு சௌபம்ன்றதை பத்தி எல்லா விவரங்களையும் நீங்க சொல்லணும். அங்க பதில்ல இந்த பிராக்கெட்ல போட்டிருக்கிற ஏழு எட்டு.
அதை படிக்கல மாதாஜி, நான் அறுபத்தாறு படிக்காம எழுபத்தாறு படிக்காம எழுபத்தேழு மட்டும்தான் படிச்சேன் மாதாஜி. அது எனக்கு ஒரே ஒரு சொல்லி தான் நான் அதை மட்டும் படிச்சேன்.
சரி
அதனாலதான் இப்போதைக்கு படிச்சு சொல்றேன்.
சரி
அதான் தப்பிதமா இருக்கு.
சரி, இல்ல கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா தான் சொன்னீங்க.
முந்தைய ம்.
பறக்கும் நரக நகரம், இரும்புல ஆனது, இருட்டா இருக்கக்கூடியது, யாராலையும் தாக்கப்பட முடியாதது, எந்த இடத்துக்கும் கொண்டு செல்லக்கூடியது. மாயாதா மாயாதானவன்றவன் செஞ்சவன் செஞ்சு கொடுத்தான் சால்வனுக்கு. ஏழாவது கேள்வி, பிரத்யும்னரை பின்தொடர்ந்து யாரெல்லாம் சென்றனர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி.
சந்திராதேவி சந்திராதேவி ஆ சொல்லுங்க.
தே- தேர்ப்படை தலைவர்களான சாத்தியகி, சாருதோஷ்ண, சாம்பன், அக்ரூரர், அவரது தம்பிமார்கள் கார்த்திக் கார்த்திகியர், பானுவிந்தர், ஆ, கார்த்திகியர், பானுவிந்தர், கதன், சுகர் மற்றும் சாரணர் ஆகியோரும் மற்றும் பல சிறந்த வில்லாளிகளும் கவசம் அணிந்து தேர், யானை, குதிரை மற்றும் காலாட்படைகளால் பாதுகாக்கப்பட்டபடி வெளியே சென்றனர்.
ஆ கார்த்திகேயர்.
ஹரே கிருஷ்ணா.
நன்றி, சரியா சொன்னீங்க. சால்வனின் சேனாதிபதி யார்?
தியூமானன் மாதாஜி.
தியுமான், வெரி குட். ஒன்பதாவது கேள்வி, பகவான் பிரத்யும்னர் சால்வனின் வீரர்களை எப்படி தாக்கினார்?
பகவான் பிரத்யும்னரின் அம்புகள் அனைத்தும் தங்க தண்டுகளாலும் இரும்பு தகலையாலும் சமமான கணுக்களையும் கொண்டிருந்ததால் அத்தகைய இருபத்தைந்து அம்புகளால் ஒரு சால்வனின் சே சேனாதிபதியை தீமாதனை அடித்து வீழ்த்தினார். நூறு அம்புகளால் சால்வனை தாக்கினார். பிறகு சால்வனின் ஒவ்வொரு வீரனையும் ஒவ்வொரு அம்புகளால் துளைத்தார். மேலும் அவன் தேரோட்டிகளை பத்து பத்து அம்புகளாலும் அவன் குதிரைகளை மற்ற வாகனங்களை மும்மூன்று அம்புகளாலும் துளைத்தார்.
நன்றி நன்றி. ஒவ்வொரு வீரனையும் ஒரு ஒரு அம்புல தாக்குனாரு. அந்த மாதிரி தேரோட்டிகளை வந்து பத்து பத்து அம்புகளை வச்சு தாக்குனாரு.
ஆமா.
குதிரைகள் எல்லாம் வாகனங்கள் எல்லாம் மூணு மூணு அம்பு, வீரர்கள்லாம் ஒரு அம்பு, தேரோட்டிகளுக்கெல்லாம் பத்து அம்பு, குதிரைகள் மேல எல்லாம் மூணு அம்பு விட்டு வித்தியாசமாக. அப்ப வந்து ஒரே நேரத்துல இதெல்லாம் செய்யக்கூடிய திறமை உடையவராக பிரத்யும்னன் இருந்தார்.
பிரத்யும்னன்.
ஏற்கனவே பதில் சொல்லாதவங்க இனி கொஞ்சம் கம அமைதியா இருக்கணும், அவ்வளவுதான். பதில் சொல்லாதவங்க தான் இனி பதில் சொல்லணும். அடுத்து ஆஹ்
ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அனிமா,
பேச மத்தியிலே பேசிட்டு இருக்கிறாங்க.
அதான் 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 நான் இனி பேர் கூப்பிடுறேன்.
ஹரே மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
ஓகே, ஆ சரி, அனிமா மாதாஜி கொடுக்கலாம் மாதாஜி வாய்ப்பு. சௌபம் எப்படி இயங்கியது?
மயதானவனால் செய்யப்பட்ட அந்த மாய விமானம் ஒரு கணம் பலமாகவும் அடுத்த கணம் ஒன்றாகவும் காட்சியளித்தது. சில சமயங்களில் கண்களால் பார்க்கக்கூடியதாகவும் சில சமயங்களில் பார்க்க முடியாததாகவும் இருந்தது. இவ்வாறாக சால்வனின் எதிரிகளால் அது இருந்த இடத்தை நிச்சயமாக முடியாம நிச்சய நிச்சயிக்க முடியாமல் இருந்தது. சௌபம் என்ற அந்த விமானம் ஒரு கணம் பூமியிலும் ஒரு கணம் ஆகாயத்திலும் ஒரு கணம் மலையுச்சிலும் மற்றொரு கணம் நீரிலும் இருப்பது போல் காணப்பட்டது. அது ஒரு சுழ சுழலும் கொல்லிக்கட்டை போல் ஒரே இடத்தில் நில்லாதது நில்லாத சுழன்று கொண்டே இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பாருங்க எவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு வா இது நகரம், சுழலும் நகரமா இருந்தது. ஒரு இடத்துல இல்லாம சுத்திட்டே இருந்தது கொல்லிக்கட்டை மாதிரி. என்ன பண்ணுச்சு, வானத்திலயும் தெரியல பூமியிலயும் தெரியல, எங்கதான் இருக்குன்னு கண்டுபிடிக்காத மாதிரி சுத்தி இருக்கு. ஆஹ் சில நேரங்கள்ல வந்து மேல இருக்கு, சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல ஒன்னே ஒன்னா காட்டும், சில நேரங்கள்ல பத்து பத்து நகரம் வந்து நிக்குதுன்னா எது எது ஒரிஜினல் தெரியாதே. அந்த மாதிரி இது வந்து ஒரு மாயாஜாலம் காட்டி கொண்டு இருந்தது. பதினோராவது கேள்வி, யாதவ சேனாதிபதிகளின் அம்புகள் எப்படி தாக்கின என்று ஸ்ரீதர ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார்.
நான் சொல்றேன் மாதாஜி.
நான் சொல்றேன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இல்ல துளசி மகாராணி மாதாஜி சொல்லிட்டோம், ரொம்ப நேரம் வெயிட்டிங். துளசி மகாராணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. இப்ப யாதவ சேனாபதிகளுக்கும் தாக்கும் அதே மாதிரி ஒரே சமயத்துல எல்லா பக்கம் தாக்குது.
ம், ம்.
தொட்ட மாத்திரம் உயிருக்கு ஆபத்து விளையக்கூடியதா இருக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
யாதவ சேனாதிபதிகளின் அம்புகள் வந்து தீ மாதிரி எரிஞ்சது. சூரியனின் கதிர்கள் போல் எல்லா பக்கங்களிலிருந்தும் ஒரே சமயத்தில் தாக்கின. பாம்பின் விஷம் போல் தொட்ட மாத்திரத்தில் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதாம். இது வந்து யாதவ சேனாபதிகள், யாதவ குலம், கிருஷ்ணருடைய சேனை வந்து அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. இதுவும் சக்தி வாய்ந்ததா தான் இருக்கு. இந்த அசுரன் சால்வனுடைய அந்த சுழலும் நகரம் வந்து சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ஆனால் அந்த வீரர்களை, அந்த நகரத்துல வந்து தாக்குன வீரர்களை யாதவர்களும் வந்து விட்டு கொடுக்கல, நல்லா தாக்குனாங்க. பனிரெண்டாவது கேள்வி, யது வீரர்களின் நம்பிக்கை யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க மணிமேகலை.
ஹரே கிருஷ்ண. ஸ்ரீல பிரபுபாதர் எழுதுகிறார், யதுவீரர்கள் யுத்த களத்தில் வெற்றியடைய வேண்டும் அல்லது மடிய வேண்டும் என்று உறுதி கொண்டிருந்தனர். யுத்தத்தில் வீரணமடைந்தால் வீர மரணமடைந்தால் சுவர்க்கம் கிட்டும், வெற்றியடைந்தால் உலகை அனுபவிக்க முடியும் என்ற உண்மையை அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். ஹரே கிருஷ்ணா.
பாருங்க, ஒரு போர்ல வந்து செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி கேட்டுங்களா?
ஆஹ் கேக்க.
பவர்.
அதாவது வீரர்கள் வந்து எந்த சண்டையிலுமே வீரர்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கணும்னா, ஒண்ணு அவர்கள் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறல, வெற்றி பெற்றால் இந்த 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 உலகத்துல இதேதான் நான் அர்ஜுனனுக்கும் சொல்லப்படுது. வென்றினா இப்ப ராஜ்யத்தை ஆளலாம், தோத்து போயிட்டீங்கன்னா சொர்க்க சொர்க்கம் கிடைக்கும். இந்த போர்ல ம செத்து போயாச்சு, மடிந்து விட்டால், தோற்று மடிந்து விட்டால் சொர்க்கம் கிடைக்கும். அதனால எது வீரர்கள்லாம் வந்து நம்பிக்கையோட தான் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நன்மைதான், அதனால செய்வோம், அதனால வெல்லுவோம் அல்லது மடிவோம் அப்படின்னு. பதிமூன்றாவது கேள்வி, பகவான் பிரத்யும்னரின் சாரதி என்ற என்ன செய்தார்?
மாதாஜி சொல்லவா மாதாஜி?
நீங்க தான் சொல்லிட்டீங்களே,
சரி சரி சரி, சாரி.
பதில் சொல்லாதவங்க யாராவது வரட்டும். கனிமொழி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ ஆ
சால்வனுடைய சேனாதிபதியான பேய்தியுமன் அவன் மிகவும் பலசாலியாவான். அவன் பிரத்யும்னரின் இரு இருப்பதை இருப இருபத்தி ஐந்து அம்புகளால் துளைத்து பிரத்யும்னர் இருபத்தைந்து அம்புகளால் துளைக்கப்பட்டதை பார்த்த உடனே பிரத்யும்னரை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்தணும், யுத்த களத்தை இருந்து எடுக்கணும், கூட்டு போகணும்னு சொல்லி தேரை வந்து யுத்த களத்துல இருந்து பிரத்யும்னரை கூட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டான் மாதாஜி. அவரு
அம்புகளால தாக்கல, கதை, இரும்பு கதை தாக்கணும்னு சும்மா. பிரத்யும்னன் வந்து கடவுள் மாதிரி தானே, பகவானுடைய அம்சம்னு சொல்றாரு.
ம்.
அதனால பகவான் பிரத்யும்னர் தானே சொல்லப்படுது. அவரை யாராலையும் சாகடிக்க முடியாது. ஆனா அது தேரோட்டிக்கு தெரியாது இல்ல. கதையினால அடி, இரும்பு கதையினால மார்பை தாக்கனா மயங்கி விழுந்த மாதிரி ஒரு சின்ன லீலை பண்றார். அதை பார்த்து தேரோட்டி பயந்து போயிடுறோம். இவரை காப்பாத்தியே ஆகணும்னு ஓட்டின்னு போயிடுறாரு. அது தப்பு இல்ல. போர்க்களத்துல இருந்து புறம் புறமிதுகிட்டு ஓடணும்னா அது வந்து ஒரு அசிங்கம். அது பிர பிரத்யும்னருக்கு பிடிக்கல.
பிரத்யும்னர் சாரதியை எந்த காரணங்களுக்காக ஏசினார்? என்னத்துக்கு திட்டினார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
மாதவி.
ஆ என்னை தவிர யது வம்சத்தில் பிறந்த எவரும் போர்க்களத்தை கைவிட்டதாக வரலாறு இல்லை. ஒரு அவியை போன்ற சிந்தனையுடைய ஒரு சாரதியால் எனது நற்பெயருக்கு இப்பொழுது களங்கம் ஏற்பட்டுவிட்டது.
ம்
என் சகோதரர்களின் மனைவிகள் நிச்சயமாக என்னை வீரரே உமது எதிரிகள் யுத்தத்தில் உம்மை இத்தகைய ஒரு கோழையாக மாற்றியது எங்ஙனம் என்று எண்ணி நகையாடுவார்கள் என்று ஏசினார். ஹரே கிருஷ்ணா.
அதான் இப்ப வந்து கோழைத்தனம் அலின்னு நினைச்சுப்பாங்களே, என்னுடைய சகோதரரின் மனைவிகள்லாம் சிரிப்பாங்களே, என்னுடைய தந்தைகளுக்கு கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் நான் என்ன பதில் சொன்னேன், இப்படி அவமானப்படுத்திட்டீங்களே என்ன அப்படின்னு கேக்குறாரு. கடை பதினைந்தாவது கேள்வி, பித்தரவ் என்ற சொல் யாரை குறிக்கிறது? புஷ்பமுகி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ்
தந்தைகள் பித்தர பிரித்திம்னர் பகவான் பலராமர் தமது பெரியப்பன் என்பதால் அவரை குறிக்கும் வகையில் ஸ்ரீ பிரித்திம்னர் தந்தைகள் பித்தரவ் என்ற சொல்லை இங்கு உபயோகிக்கிறார்.
பலராமரும் கிருஷ்ணரையும் பித்தரவ்னு சொல்ற சொல்லு குறிக்கிறது. பதினாறாவது கேள்வி, சுந்தரி மாதாஜி பதில் சொல்லுங்க. சாரதி பிரதிம்னருக்கு என்ன பதில் கூறினார்? சுந்தரி மாதாஜி ஆஹ் சொல்லுங்க.
மாதாஜி, அது எந்த ஸ்லோகம் போடவே இல்லை மாதாஜி நீங்க.
போடவே இல்லையா?
மாதாஜி நான் சொல்றேங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்லட்டுங்களா?
எனக்கு நியமிக்க
இல்ல இல்ல, யாரோ யாரோ ரியல் மீ பேரே போடாம நான் சொல்றேன்னு சொன்னீங்களே, நீங்க சொல்லுங்க.
எனக்கு நியமிக்கப்பட்ட கடமை என்னவென்பதை நன்கு அறிந்து இதை நான் செய்தேன் பிரபுவே. ஆபத்தில் உள்ள தேரின் எஜமானரை தேரோட்டி காப்பாற்ற வேண்டும். எஜமானரும் தன் சாரதியை காப்பாற்ற வேண்டும். அதுக்காக நான் காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நன்றி. ஏன்னா சாரதியினுடைய கடமை என்னன்னா, ஒரு டெம்பரவரியா ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணும்னா டக்குன்னு காப்பாத்தணும்.
இதை கருத்தில் கொண்ட எதிரி.
இது நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம்னு போன வாரமே நான் வகுப்புல சொன்னேன். கைகேயி கூட ஆஹ் தசரதனை காப்பாத்துறா. கொஞ்சம் மயக்கம் வரும்போது தள்ளி போய் அதை சரி பண்ணி திருப்பி வந்து தசரதர் வெல்கிறார் அந்த வீர அந்த போர்ல. அந்த மாதிரி சத்யபாமா கூட ஒரு முறை தேர் ஓட்டுகிறாள். அந்த மாதிரி சாரதியினுடைய முக்கியமான கடமை அந்த தன்னுடைய தலைவனை காப்பாற்ற வேண்டும். ஒரு சின்ன காப்பாற்றுதல் நடந்து முடிஞ்சுட்டா அவர் தப்பிச்சுக்கலான்ற எண்ணத்துலதான், திரும்பி போர்க்களத்தை விட்டு ஓடி போற எண்ணத்துல இல்ல, கொஞ்சம் ஒரு அவருக்கு ஓய்வு கொடுப்பதற்கும் அவரை சரி பண்றதுக்கும் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சாரதி சொல்லி இந்த அத்தியாயம் முடியுது. இந்த அத்தியாயத்துல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? படிக்கும் போது ஏதாவது சந்தேகங்கள் வரலாம். அந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் வந்துதா? சரி, நம்ம இப்ப அடுத்த கேள்வி பதிலுக்கு போலாம். அத்தியாயம் எழுபத்தி ஏழு, சால்வன் வதம். முதல் கேள்வி, பிரத்யும்னர் சாரதியிடம் ஏன் மீண்டும் தியுமா நிற்கும் இடத்திற்கு கொண்டு செல்லுமாறு கூறினார்?
நான் சொல்றேன் மாதாஜி.
ம். முத்துலட்சுமி சொல்லுங்க.
நீரால் தம்மை காப்பாற்றிக் கொண்ட பகவான் பிரத்யும்னர் பிறகு கவசம் அணிந்து தன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வீரனான தீமான் நிற்கும் இடத்திற்கு மீண்டும் என்னை அழைத்து செல் என்று சாரதியிடம் கூறினார்.
அதான் எதுக்கு?
நான் சொல்றேன்
மாதாஜி, நான் சொல்லட்டுங்களா?
ரேவதி சொல்லுங்க. ரேவதி, ரேவதி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா.
எதுக்கு திரும்பி திரும்பி ஏற்கனவே அடி வாங்கின்னு வந்தார்ல, ஏன் அங்க திரும்ப போகணும்னு பாக்குறாரு?
மூர்ச்சையடைந்த தன்னை தன் சாரதி யுத்த களத்திலிருந்து எடுத்து சென்ற குறையை
இல்ல, எதுக்கு?
கவசம் அணிந்து
வெக்கமா இருக்காதா? அங்க இருந்து அடி வாங்கின்னு வந்தோம், திருப்பி அங்க ஏன் போனோம்?
மறுபடியும் போர் செஞ்சு அந்த ப- பழைய ச- நிவர்த்தி
அந்த குறையை பாரு, நான் வந்து தோக்கல, நான் ஓடல, நான் வர்றேன், நான் வந்து அந்த குறையை நீக்குவதற்காக திருப்பி போறார். வெக்கமாயிடும்ல, ஓடி போயிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அது இல்ல, நான் ஓடல, நான் தைரியமானவன், அந்த குறையை நிவர்த்தி பண்றதுக்கு அங்க போ அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது கேள்வி, தியுமானனை பிரத்யும்னர் எப்படி கொன்றார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான்கு அம்புகளாலும் எம் குதிரையில கொ- கொ- அடிக்கிறாரு. அப்புறம் சாரதி இன்னும் இரு அம்புகளால் தாக்கி தேர்க்கொடி எல்லாம் அ- அடிச்சு நொறுக்கிறாரு. கடைசி அம்பினால் யூமன் தலையை தாக்குனார்.
நாலு அம்புல வந்து குதிரையை போட்டு தள்ளுறார், ஒரு அம்புல வந்து சாரதிய, ரெண்டு அம்புல வந்து தேர்க்கொடி, கடைசியில வந்து தலைய வெட்டிடுறார். நன்றி. அடுத்து மூணாவது கேள்வி, யுத்தம் எத்தனை நாட்களுக்கு நீடித்தது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி, இருபத்தி ஏழு
யாதவர்கள் சால்வானின் ஆட்களும் இவ்வாறு
இரவுகளும் பகலும் நீடித்தது.
இருபத்தி ஏழு நாட்கள்,
கூக்குரல் மிகுந்த பயங்கரமான
கிட்டத்தட்ட ஒரு மாசம். இந்திரபிரஸ்தத்தில் பகவான் கிருஷ்ணர் எதை கண்டார்? யாரிடமிருந்து விடை பெற்றார்?
ஹரே
மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
இருங்க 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 சந்திராதேவி மாதாஜி, நிறைய பேர் அப்படி பேசினாங்க.
ஓகே Okay okay okay.
ப- பகவான் வந்து ஏதோ கண் ஏதோ பாக்குறாரு, என்ன பார்த்தார்? ரேவதி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ம்.
பகவான் கெட்ட சகுனங்களை காணத் துவங்கினார்.
ம்.
அவர் கௌரவ முதியவர்கள், மாமுனிவர்கள், பிருதா மற்றும் அவளது மகன்கள் ஆகியோரிடம் விடைபெற்று துவாரகைக்கு திரும்பினார்.
பிருத்தா யாரு மாதாஜி? பிருத்தா
பிருதா குந்தி மகாதேவி மகாராணி.
மகாராணி. நன்றி.
ஹரே
ஐந்தாவது கேள்வி, துவாரகையின் ராணிகள் எப்படி காப்பாற்றப்பட்டனர்? அது கே சீதலா கேசவி மாதாஜி சொல்லுங்க.
கிருஷ்ண மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீ பலராமரை நகர பாதுகாப்பிற்குரிய சிறந்த இடத்தில் அமர்த்தியவுடன் ஸ்ரீ ருக்மிணிக்கும் அரண்மனையில் உள்ள மற்ற ராணிகளுக்கும் விசேஷ காவலாளிகளை நியமித்தார். ஒரு ரகசிய வழியின் மூலமாக ராணிகள் துவாரகையின் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா.
சரியா சொன்னீங்க, நன்றி. பகவானின் மற்றும் ஒரு பெயர் யாது?
சௌரி.
சௌரி. பகவானின் சொல் வில்லின் பெயர் யாது? Will will.
Sarangam.
சாரங்கம் மாதாஜி.
சாரங்கம். இது யாருது வில்லு?
சாரங்கம்.
இது ராமர். ராமர். அதனால அவருக்கு பெயர் என்ன?
சாரங்கபாணி.
சாரங்கபாணி. முதல்ல இந்த வில்லுனால அதுக்கு ராமருக்கு தான். ஆனா கிருஷ்ணரும் சாரங்கம் தான் வச்சிருக்கிறாருன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர்னு அர்த்தம். பொருள் கூறுக. அபராஜிதா.
வெல்லப்பட முடியாதவன்.
வெல்லப்பட முடியாது.
வெல்லப்பட முடியாதவர்.
Very good. சௌபவ ராட் என்ற சொல் யாரை குறிக்கிறது?
சால்வனை குறிக்கின்றது. சரி.
சால்வன் வந்து ச- சௌபபதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாட்டுக்கு அதிபதினா அந்த நாட்டுக்கு அதிபதி. இந்- இந்திர இந்த இந்திரன் வந்து அஹ், சொர்க்கத்துக்கு அதிபதி, இந்திராதிபதி, இந்திராதிபதின்னு சொல்லுவாங்களா என்ன? பதி, அதாவது அது ஒரு நாட்டை சொல்லிட்டு அந்த அது பத்தின்னு ஆட் ஆனா அந்த நாட்டினுடைய தலைவன், அந்த நாட்டுக்கு சொந்தமான சொந்தக்காரன் அப்படின்னு அமராபதி அப்படின்னு சொல்லப்படுது.
மதுராபதி சொல்லுவாங்கல்ல.
மதுராபதி, அமராபதி, துவாரகாபதி.
மாதாஜி மாதாஜி அந்த பதம் இருபத்தி ஐந்துக்கு மாதாஜி பொருள் கூறுகாவில ரெண்டு வரைக்கும் தான் இருக்குதுக்கு மாதாஜி.
ம்.
மீதிய நீங்க சொல்ற இடத்துல அந்த அந்த பொருள் இல்லைங்க மாதாஜி.
இல்லையா?
பதம் இருபத்தி ஆமாங்க மாதாஜி.
கார்த்திக் மாதிரி இருக்கு பாருங்க.
இருபத்தஞ்சு
அதுல பாருங்க. இல்லைங்க மாதாஜி, அதுல இல்லைங்க மாதாஜி, அதுல நான் படிச்சு பார்த்துட்டேன்.
ஏட்டு வரி.
ஓ.
இது இது இவ்வாறு புருவானே கூறியதும் கோவிந்தே ஐ கிருஷ்ணர் சௌதேவம் கிருஷ்ணதேவரின் தந்தையான வசுதேவர் இவ போன்று ஆன்ம அழைத்து வந்து கிரு அழைத்து வந்து கிருஷ்ணம் பகவான்.
மாதாஜி புது புக்கா மாதாஜி?
அது பாருங்க, அது இல்லைங்க மாதாஜி.
எங்க புக்ல இருக்கு மாதாஜி. சௌபராட் சௌபதி சால்வன் இருக்கு.
பழைய புக்கு இருக்கு மாதாஜி.
பிரத்யுபஸ்திதான முன்னால் வந்து அது ரெண்டும் அவங்களுக்கு இல்ல போல் இருக்கு அவங்க புக்ல.
எங்களுக்கு இல்லைங்க மாதாஜி, அதனாலதான் அந்த பதில் குறிக்க முடியல என்னால.
ஓஹோ, உங்களுக்கு அது போயிட்டு இருக்கு.
ஓ,
ஆமாங்க மாதாஜி, மொழிபெயர்ப்பிலும் அது இல்லைங்க மாதாஜி.
உங்க மொழிபெயர்ப்பே இல்லை எங்களுக்கு இருக்கே.
இருக்குது மாதாஜி. அந்த சௌமராட் அப்படிங்கிற அந்த இடம் வந்து எங்களுக்கு இல்லைங்க மாதாஜி.
அது மட்டும் போயிட்டு இருக்கு.
அவங்க ராஜ்குமார்ல தான் இருக்கும் மாதாஜி.
ஆமா.
ஆஹா, சரி. அடுத்த கேள்வி, சால்வன் செய்த மாயம் யாது? சால்வன் செய்த மாயம் யாது? சால்வன் ஏதோ ஒரு மாயம் செஞ்சானே.
பகவானுடைய தந்தைய வந்து கூட்டிட்டு வந்து நான் இவர் வந்து கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு மாதாஜி.
ஒரு நாடகம் ஆடுறான். ஆஹ் பகவானுடைய தந்தையை கூட்டின்னு வரல, அந்த மாதிரி ஒரு மாயா காட்டுறான்.
ஆமா.
பகவானுடைய தந்தையை கூட்டின்னு வர முடியாது, ஏன்னா அங்க பலராமர் இருக்கிறாரு. அடுத்த கேள்வி, பகவான் சால்வனின் மீது தாக்கிய விசேஷ அம்பின் பெயர் யாது?
தந்தவக்ரன்.
ஆ?
கரெக்ட்.
விசேஷ அம்பு.
பல்ல மாதாஜி, பல்ல
பல்ல.
வல்ல.
வல்ல.
ஆ, பன்னெண்டா பன்னெண்டாவது கேள்வி, சால்வன் மடிந்த போது பகவானுடன் போரிட வந்த மற்றொரு அசுரன் யார்?
தந்தவர்க்கன்.
தந்தவக்கரன்.
தந்தவர்க்கன்.
இப்ப இதோட முடிஞ்சிடுச்சு எழுபத்தி ஏழாவது அத்தியாயம். யாருக்காவது இந்த ரெண்டு அத்தியாயத்துல சந்தேகம் இருக்கா? கேள்விகள் எதுனா இருக்கா?
இல்ல மாதாஜி, எல்லாம் கிளீனா இருக்கு, கிளீனா இருக்கு.
சரி, நம்ம வகுப்பு முடிக்கலாம். அடுத்த வகுப்பு போலாம். ஹரே கிருஷ்ணா.